இப்ப ஐயா விஜய் அவர்கள் அழைப்பு கொடுத்தோன்னே தொண்டர்கள்லாம் கூடி வந்துட்டான். இப்ப கூட்டத்தை தொடங்கிட்டான். இப்ப அது கூட்டம் நடக்குதா இல்ல வேற ஏதாவது நடக்குதானே தெரியல, எல்லாம் போறான். விஜய் அவர்கள் பேச தொடங்கின ரெண்டாவது நிமிடம் காவல்துறை தரப்புல இருந்து விஜய் தவெகவுக்கு தகவல் கொடுக்கிறான், சீக்கிரமா கூட்டத்தை முடிச்சிருங்க, ஏன் நீங்க 10 நிமிஷம் தாமதிச்சாலும் தொண்டர்கள்லாம் மேடையை கைப்பற்றிடுவான், கைப்பற்றிடுவான். ஏண்டா ஒரு கட்சி தலைவன் கூட்டத்தை கூப்பிட்டுருக்கான், மக்கள் எல்லாம் கூடி அவன் என்ன பேசுறான்னு பார்க்கிறது, அவனுடைய தத்துவத்தை, அவனுடைய கோட்பாட்டை, அவன் கருத்துக்களை உள்வாங்குவது, இதுதான கூட்டம், இதுதான மாநாடு. ஆனால் ஒரு கட்சி தொண்டர்கள் மேடையை கைப்பற்றிடுவாங்க, நெருங்கி வந்துட்டான். விஜய் பேசுறாரு, கீழே அத்தனை பேர் கொந்தளிக்கிறான். எதுக்கு மேடையில ஏறுறதுக்கு? பின்னாடி இருந்து தகவல் வருது, தொண்டர்கள்லாம் மேடைக்கு பின்னாடி போயிட்டான், மேடைக்கு பின்னாடி ஏறிக்கிட்டு இருக்கான். ஏண்டா இது என்ன பொதுக்கூட்டமா, மாநாடா, இல்ல ரெசிடென்ட் ஈவில் திரைப்படத்தின் கிளைமேக்ஸ் காட்சியா? இந்த ஜெயம் ரவி படத்துல ஒரு காட்சி வரும்ல, இந்த வைரஸால பாதிக்கப்பட்டு அத்தனை பேரும் பேயா மாதிரி ஓடுவான், பார்க்கிறவனையெல்லாம் கடிப்பான். அந்த மாதிரி அந்த கூட்டத்துல மேடையை நோக்கி ஓடுறான். எதுக்கு ஓடுறான், ஏன் ஏறுறான்? ஒரு தத்துவம் இல்ல, ஒரு கோட்பாடு இல்ல. தத்துவ ஞானிகள் தான் இந்த மண்ணில் அதிகாரத்தை செலுத்த வேண்டும் என்கிறான் பிளாட்டோ. குறைந்தபட்சம் அந்த தத்துவத்தை, கோட்பாட்டை உள்வாங்கியவர்கள் தான் இந்த மண்ணில் அதிகாரத்தை செலுத்த வேண்டும். அப்படி பார்த்தால் எந்த தத்துவமும் எந்த கோட்பாடும் இல்லாத விஜயெல்லாம் இந்த மண்ணில் அதிகாரத்துக்கு வந்து விட முடியும், முதலமைச்சர் ஆகிவிட முடியும் என்று கனவு காண்கிறார் என்றால் எங்கள் பெற்றோர்கள், எங்கள் உடன் பிறந்தார்கள், நாம் இன்னும் விழிப்போடு செயல்படணும். திமுக இருக்கக்கூடிய என்ன சொல்றான், அண்ணே சம்பாதிக்கணும், அதுக்காக தான் கட்சியிலே இணைஞ்சிருக்கேன், பணம் சம்பாதிக்கணும், ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க, என்ன பண்ணணும், யார் தாலி இறக்கணும், யார் கழுத்து இறக்கணும், யார் காது இறக்கணும், பணம் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், வெறியோடு இருக்கான். யாரு? திமுக இருக்கிறவன். எங்கள் பெற்றோர்கள் நீங்கெல்லாம் கவனமா இருக்கணும். நீங்க பேருந்து நிலையம்லாம் போனீங்கன்னு வைங்களேன், சேலம் பேருந்து நிலையமோ இல்லை ஈரோடு பேருந்து நிலையமோ இல்லை ஆத்தூர் பேருந்து நிலையமோ, தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அத்தனை பேருந்து நிலையம் போங்க. பேருந்து நிலையத்தில் ஒரு அறிவிப்பு ஓடிக்கொண்டே இருக்கும், பயணிகளின் கனிவான கவனத்திற்கு இந்த பேருந்து நிலையத்தில் திருடர்கள் இருப்பார்கள், பயணிகள் கவனமாக இருக்கவும். பார்ப்பதற்கு நீட்டாக தான் இருப்பார்கள், பார்ப்பதற்கு நல்லவர்கள் போலவே இருப்பார்கள், ஆனால் உங்கள் உடைமைகளை திருடி கொண்டு ஓடி விடுவார்கள், கவனமாக இருக்கணும். அறிவிப்பு கொடுத்துட்டே இருப்பான் பேருந்து நிலையங்களில், நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரி இப்போ நாங்கள்லாம் ஒரு ஊருக்கு போய் ஒரு அறிவிப்பு கொடுக்க வேண்டியிருக்கு. எங்கள் பெற்றோர்கள், எங்கள் உடன் பிறந்தால் கவனமாக இருக்கணும். இந்த நாட்டில் நிறைய திருடர்களை உருவாக்கிட்டான், உங்கள் அருகிலேயே இருப்பான். அவனுடைய அங்க அடையாளம் என்னன்னா கருப்பு சிவப்பு கரவேட்டி கட்டியிருப்பான், ஸ்டாலின் படம் வச்சிருப்பான். கொஞ்சம் ஏமாந்தீங்கன்னா உங்க இடுப்புல இருக்கிற கிட்னியை உருவிடுவான். எப்படி வெறி ஒன்று இருக்கான். பக்கத்தில் கவனிச்சிரு, கவனமா இருக்கணும். எங்கள் பெற்றோர்கள் எவனாவது திமுக கரவேட்டி கட்டிட்டு வந்தான்னா, ஸ்டாலின் படத்தை சட்டப்பையில வச்சிருந்தான்னா கவனமா இருக்கணும். ஏன் நல்லாவே இருப்பான், அவன் குரலையை கடிச்சிருவான், உன் குரலையை கடிச்சிருவான். நாமக்கல் மாவட்டத்தில் பள்ளிப்பாளையம், சும்மா தமாசுக்கு பேசுன்னு நினைக்கக்கூடாது, பள்ளிப்பாளையம் குமாரபாளையம் பகுதியில் ஏழ்மையில் இருக்கக்கூடிய நெசவாளர்கள், கூலி தொழிலாளர்களின் ஏழ்மையை பயன்படுத்தி ஏறத்தாழ 100க்கும் மேற்பட்ட நம் அக்காமார்களிடம், அண்ணன்மார்களிடம், நம் உடன் பிறந்தார்களிடம் கிட்னியை உருவிட்டான். ஏழ்மையை பயன்படுத்தி. அப்ப காசு கிடைக்கும், காசை சம்பாதிக்க முடியும் என்றால் இவன் எதை வேண்டுமானாலும் செய்வான். அப்ப எங்கள் பெற்றோர்கள் நீங்க கவனமா இருக்கணும். இந்த அரசு பள்ளி வாசல்களை கஞ்சா விற்கிறது யாரு, கள்ளச்சாராயம் காய்ச்சறது யாரு, கள்ளச்சாராயம் விற்கிறது யாரு? இதே திமுக தலைவர்கள் தான்.
இப்ப நம்ம பேசுறோம்ல, கல்வியை தனியார் மயமாக்கிட்டான், தனியார் பள்ளிகள் பல்லாயிரங்களை தன் பிள்ளைகளுக்கு கல்வி கட்டணமாக சுரண்டான், பேசுறான். அது அத்தனை பேரும் இந்த திமுக அதிமுக தலைவர்கள் தான். இதுல வேற ஒருத்தர் திடீர்னு கிளம்பி வர்றாரு, வரலாறை திருப்புவோம் நாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் விஜய் வர்றாரு. என்னடா வரலாறை திருப்புவீங்கன்னா, நாங்கள் அண்ணா ஆட்சியை கொடுப்போம், எம்ஜிஆர் ஆட்சியை கொடுப்போம். ஒரு கூட்டம் நடத்துறாங்க. இவனுடைய கொள்கை தலைவர் யாரான்னு கேட்டா காமராசர் தான் எங்கள் கொள்கை தலைவர்ன்றான். ஆனால் கூட்டம் நடத்துற இடத்துல அண்ணாவின் புகைப்படத்தை பெருசா வச்சிருக்கான், காமராஜர் புகைப்படத்தை சின்னதா வச்சிருக்கான். ஏன்டா அண்ணாவின் புகைப்படத்தை வச்சிருக்கனா, அவர் 67ல மாற்றத்தை உருவாக்குனாருங்க. இப்ப இந்த திமுகவின் வரலாறு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இந்த திமுகவின் வரலாறு தெரியாதவன் தான் இந்த அண்ணாவை தூக்கி பிடிக்கிறது, எம்ஜிஆரை தூக்கி பிடிக்கிறது. இந்த திமுகங்கிற கட்சி முதல்ல எப்படி உருவாச்சு? திமுக இருக்கிற எவனாவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? 1949 செப்டம்பர் 17ஆம் தேதி சென்னை ராபின்சன் பூங்காவில் கொட்டும் மழையில் அறிஞர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கினார். திராவிட கழகத்திலிருந்து திகாவிலிருந்து திமுக, திராவிட கழகத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் பிரிந்து வருகிறது, உருவாக்கப்படுகிறது. இதற்கு அண்ணா சொன்ன காரணம் என்ன? திராவிட கழகத்தோடோ பெரியாரோடோ கோட்பாட்டளவில் எந்த முரணும் இல்லை. பெரியாரின் தனிப்பட்ட வாழ்வியலை, தனிப்பட்ட பெரியாரின் வாழ்வை விமர்சனத்துக்கு உள்ளாக்கி அதை காரணம் காட்டி தனி கட்சி தொடங்கியவர்கள் தான் அண்ணாவும் கருணாநிதியும். பெரியார் 70 வயதில் திருமணம் செய்து கொண்டார், இது குற்றச்சாட்டு. தனி மனித ஒழுக்கத்தை கேள்விக்குள்ளாக்கி விமர்சனமாக்கி அதையே காரணம் காட்டி தனி கட்சி தொடங்கிய அண்ணா அவர்கள் பின்னால் அதிகாரத்துக்கு வந்த பின்னால் நடிகை பானுமதிக்கும் அண்ணாவுக்கும் கள்ள தொடர்பு இருக்கிறது என்று எழுதப்பட்டது. அப்போது பத்திரிகையாளர்கள் அண்ணாவிடம் கேள்வி கேட்டாங்க, உங்களுக்கும் நடிகை பானுமதிக்கும் கள்ள தொடர்பு இருக்கிறதா சொல்றாங்களே என்று கேள்வி கேட்டதற்கு அறிஞர் அண்ணா சொன்ன பதில் என்ன தெரியுமா? நான் ஒன்றும் முற்றும் துறந்த முனிவரும் அல்ல, அவள் ஒன்றும் படிதாண்டா பத்தினியும் அல்ல என்று பேசியது அண்ணா. எந்த தனி மனித வாழ்வை விமர்சனத்துக்கு உள்ளாக்கி பெரியார் மீது என்ன குற்றச்சாட்டை வைத்து திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டதோ அதை காட்டிலும் மிக கேவலமான குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர் அண்ணா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். ஏன் விஜய் அதை தூக்கி பிடிக்கிறார் அண்ணாவை? ஏன் எம்ஜிஆர் தூக்கி பிடிக்கிறாரு? எங்க ஐயா காமராசர் தான் சொன்னார், பதிவு பண்ணாரு, நீ கூத்தாடியிடம் நாட்டை கொடுத்தால் அவன் கூத்தியாவிடம் கொடுத்து விட்டு போவான் என்று பதிவு செய்தார் கர்ம வீரர் காமராசர். எந்த காமராசரை தோற்கடித்தார்களோ, எந்த காமராசரை யார் தோற்கடித்தார்களோ அதே அண்ணாவையும் அதே எம்ஜிஆர் படத்தையும் போட்டு வைத்துக் கொண்டு நாங்கள் காமராசரை கொள்கை தலைவாக ஏற்கிறோம் என்கிறார் விஜய்.
அப்ப என்ன அரசியல் புரிதல் இருக்கு உனக்கு? எம்ஜிஆர் அவர்களை விஜய் தூக்கி பிடிப்பதற்கு, எம்ஜிஆர் புகைப்படத்தை மாநாட்டில் வைப்பதற்கு எனக்கு தெரிந்து ஒரே காரணம் தான் இருக்கு. அது எங்க பாட்டன் காமராசன் சொன்னதுதான். கூத்தாடியிடம் நாட்டை கொடுத்தால் அவன் கூத்தியாட்டை கொடுத்துட்டு போவான்னு சொன்னார்ல, அதை செய்து காட்டியது எம்ஜிஆர். தான் அதிகாரத்துக்கு வந்த பின்னால் தன் கூத்தியா கிட்ட நாட்டை கொடுத்து சென்றார் எம்ஜிஆர். அப்ப விஜய் என்ன பண்றாரு? இந்த மாடல் நல்லா இருக்கே, நம்ம ஆட்சியை ஒடிச்சிட்டோம்னா அடுத்து அப்படியே திரிஷா கிட்ட கொடுக்கறதுக்கு இது வசதியா இருக்கும்ல. அப்ப எம்ஜிஆரை தூக்கி பிடிக்கிறாரு, நார்மலைஸ் பண்றாராமா. ஒரு நடிகன் ஆட்சியை பிடிப்பதும் அதற்கு பின்னால் கூத்தியாட்ட கொடுக்கிறதும் நார்மலைஸ் பண்றாரு. எம்ஜிஆரை முன்வைப்பதன் மூலமாக நடிகர் விஜய் நார்மலைஸ் பண்றார். இப்ப ஒரு மாநாடு நடத்துறாங்க, தாவேக்கான ஒரு கட்சி தொடங்கி நடிகர் விஜய் மாநாடு நடத்துறார். மாநாட்டுக்கு அழைப்பு கொடுக்கிறாங்க, கட்சி தொண்டர்கள்லாம் போறான். ஒரு கட்சி தலைவர் வந்து நிற்கிறார். ஒரு மாநாட்டிற்கு கட்சி தொண்டர்கள் போறான். தொண்டர்கள்லாம் யாரு? தொண்டன் என்றால் யார்? தொண்டு செய்பவன் தான் தொண்டன். இப்போ திமுக அதிமுக எந்த நோக்கத்திற்காக கட்சி நடத்துறான்? தன் குடும்பத்தை வளமாக்குவதற்கு கட்சி நடத்துறான். அவன் வச்சிருக்கிறது பேர் தொண்டன் அல்ல. அப்ப உண்மையாகவே இந்த சமூகத்திற்காக, சமூக மேம்பாட்டிற்காக எந்த கட்சி உழைக்கிறதோ அந்த கட்சி, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் தான் தொண்டர்கள். அவன் சமூகத்திற்கு தொண்டு செய்யறான், அதனால் அவன் தொண்டன். அப்படி இந்த சமூகத்திற்காக தொண்டு செய்யக்கூடிய தொண்டர்களை வைத்திருக்கக்கூடிய ஒரே கட்சி இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அப்ப தொண்டர்கள் என்றால் தொண்டு செய்பவர்கள், சேவை செய்பவர்கள். இங்க கட்சி தொடங்குற எந்த நடிகருக்காவது சமூக அரசியல் தெரியுமா? இங்க இருக்கக்கூடிய சாதிய ஏற்றத்தாழ்வுகள், இந்த வர்ணாசிரம கோட்பாடு, இந்த கட்டமைப்பு, இதை உருவாக்கிய வந்தவன் ஏதாவது பேச முடியுமா? பேசுவியா நீ? சினிமா டயலாக பேசுற, சினிமாவில் நடிப்பது போலவே மேடையில் நடிக்கிற நீங்கள் பாரதிய ஜனதா எங்கள் கொள்கை எதிரி என்று பேசுகிற விஜய் அவர்கள், பாரதிய ஜனதா கொள்கை எதிரி என்றால் பாரதிய ஜனதாவின் கொள்கை என்ன, உன் கொள்கை என்ன, எந்த அடிப்படையில் நீயும் அவனும் கொள்கை எதிரி? உன்னால பதில் சொல்ல முடியுமா? பேச முடியுமா? பேசி இருக்கியா? பாரதிய ஜனதாவின் கொள்கை இந்துத்துவா வர்ணாசிரம கோட்பாடின் அடிப்படையில் இயங்கக்கூடிய RSS பின்னணியில் இயங்கக்கூடியதுதான் பாரதிய ஜனதா. அதனுடைய கோட்பாடு இந்துத்துவா, ஒரே மதம் ஒரே நாடு.
என்று பேசக்கூடிய மொழிவழி தேசிய இனங்களுக்கு எதிரான கோட்பாட்டை வைத்திருப்பது பாரதிய ஜனதா. அந்த பாரதிய ஜனதாவிற்கு கொள்கை எதிரி என்றால் உன்னுடைய கொள்கை என்ன? அப்படி நீ பாரதிய ஜனதாவிற்கு கொள்கை எதிரி என்றால் எதற்காக முதல் மாநாட்டில் பகவத்கீதையை கையிலேந்தினார்கள்? கேள்விக்கு பதில் இருக்கா? விஜயை கொண்டாடுகிற, விஜயை தூக்கி பிடிக்கிற எங்கள் தம்பிமார்கள் எவராவது ஒருவர் இதற்கு பதில் சொல்ல முடியுமா? காவிரி நதிநீர் சிக்கல் இன்றைக்கு வரைக்கும் பேசுறான். கடந்த 10 ஆண்டுகளில் எத்தனையோ காவிரி நதிநீர் சிக்கல்கள் வெடித்திருக்கிறது, கலவரம் வெடித்திருக்கிறது. அப்போதெல்லாம் காவிரி நதிநீருக்காக விஜய் கொடுத்த பேசியது என்ன? இன்றைக்கு பேசுற கச்சத்தீவை மீட்கணும். எப்படி கோரிக்கை வைக்கிறார் மோடிஜி? கச்சத்தீவை மட்டும் கொடுத்துருங்க ஜி, இவ்வளவுதான் கோரிக்கை. குறைந்தபட்சம் கச்சத்தீவை பத்தி பேசுறாரு. கச்சத்தீவை பத்தி பேசுகிற விஜய் அவர்கள் காவிரி நதிநீர் சிக்கல் குறித்து ஏன் பேசல? முல்லை பெரியார் உரிமை குறித்து ஏன் பேசல? பாலாற்று உரிமை குறித்து ஏன் பேசல? பதில் இருக்கா? கமல்ஹாசனுடைய தக் லைஃப்னு ஒரு திரைப்படங்க. அந்த திரைப்படம் எந்த இடத்திலும் கன்னடர்களுக்கு எதிராக கருத்துக்களை தாங்கி நிற்கல அந்த திரைப்படத்துல. ஆனால் ஒரு விழாவில் கமல் பேசிட்டார், தமிழிலிருந்து தான் கன்னடம் பிறந்தது என்று பொருள்பட பேசிட்டார். கர்நாடகா கொந்தளிச்சிட்டான், படத்தை தடுத்து நிறுத்திட்டான். தமிழிலிருந்து கன்னடம் பிறந்தது என்பதை எங்களால் ஏற்க முடியாது, போராடுறான். பதட்டம் நிலவுது தமிழர்களுக்கு மத்தியில், கர்நாடகா தமிழர்களுக்கு மத்தியில் அச்ச உணர்வு, பதட்டம் நிலவுது. அந்த சூழலில் கூட தமிழில் இருந்துதான் கன்னடம் பிறந்தது என்று பேசுவதற்கு வக்கில்ல இந்த விஜய்க்கு. ஏன்? தன்னுடைய படம் ஓடணும், கர்நாடகால ஓடணும், ஆந்திராவில் ஓடணும். அப்ப இதை குறித்து கூட உன்னால பேச முடியலன்னா வேற எது குறித்து நீ பேசுவ? எந்த உரிமைக்காக நீ எங்களுக்காக நிற்ப என்கிற கேள்வி நீங்கள் ஒவ்வொருவரும் எழுப்பணும். நாங்கள் மாற்றத்தை கொண்டு வந்துருவோம். எது மாற்றம்? இதோ நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் சீமானும் சீமான் தம்பிகளும் இந்த மண்ணில் முன்னெடுக்கக்கூடிய அரசியல் இதுதான் மாற்றம். சிற்றூர்களின் பொருளாதாரம் அதை மீட்டெடுக்கணும். இந்த மண்ணில் ஒரு கட்சி பேசல. தண்ணீர் வர்த்தகமாக்கப்படுகிறது. மறைநீர் கொள்கை உலகம் முழுக்க கடைபிடிக்கப்படும் போது இந்த மண்ணில் மட்டும் தண்ணீர் முழுக்க முழுக்க மண்ணின் மக்களுக்கு வர்த்தகம் செய்யப்படுகிறது. இந்த தண்ணீர் அரசியலை இந்த மண்ணில் எவன் ஒருவனும் பேசல. இந்த மண்ணின் வளங்களை பாதுகாப்பது, மீட்டெடுப்பது, இது குறித்து எந்த அரசியல் தலைவனும் கட்சியும் பேசல. ஆனால் இந்த மண்ணில் இந்த அரசியலை எல்லாம் பேசியது, இந்த மண்ணில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இந்த அரசியலை கற்பித்தது எங்கள் அண்ணன் சீமான். அதனால் தான் நாங்கள் சொல்கிறோம், இந்த மண்ணின் தமிழ் பேரினத்தின் ஒற்றை நம்பிக்கை எங்கள் அண்ணன் சீமான். அதை நீங்கள் புரிந்துக்கணும்.
நாங்கள் ஒரு பெரும் கனவோடு நிற்கிறோம். ஐன்ஸ்டீன் கற்பித்ததைப் போல உங்களால் சுமக்க முடியாத ஒரு பெருங்கனவை நீங்கள் சுமந்து நில்லுங்கள். அதுதான் இந்த உலகில் எல்லாவற்றையும் விட மேலானது. இந்த மண்ணின் மகத்தான புரட்சியாளன் பகத்சிங் சொல்றான், பசிக்கு அழாத குழந்தை, கல்விக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கு அலையாத இளைஞன், இதுவே என் கனவு இந்தியா என்று பதிவு செய்கிறான். அதை போல நாங்கள் ஒரு பெரும் கனவை சுமந்து நிற்கிறோம். இந்த கனவை எங்களுக்கு விதைத்தது எங்கள் அண்ணன் சீமான். அதனால்தான் நாங்கள் உறுதியாக நம்பி நிற்கிறோம். இந்த தமிழ் பேரினத்தின் ஒற்றை நம்பிக்கை எங்கள் அண்ணன் சீமான், எங்கள் பெற்றோர்கள் உடன் பிறந்தார்கள். இந்த மண்ணில் இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறை பிள்ளைகள் உண்மையும் நேர்மையுமான ஒரு சமூகத்தில் வாழ வேண்டும் என்று விரும்பக்கூடிய அத்தனை பேரும் நீங்கள் வாக்கு செலுத்தி வலிமைப்படுத்த வேண்டியது நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னமும் என்பதை நீங்கள் மறவாமல் இந்த மண்ணில் நிற்க வேண்டும். அந்த புரிதலோடு இந்த அரசியலை உள்வாங்க வேண்டும். புரட்சி எப்போதும் வெல்லும், அதை நாளை மலரும் நாம் தமிழர் அரசு சொல்லும்.